தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள், அய்யன் திருவள்ளுவர் தினம், சமத்துவ பொங்கல் விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் na karthik Ex M L A அவர்கள் கலந்து கொண்டு
Garuda Voice.
கோவை மாநகர் மாவட்ட திமுக பெரிய கடை வீதி பகுதி வார்டு எண் எண்பத்தி ஒன்று இடையர் வீதி பகுதியில் கோவை மாநகர் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் நடைபெற்ற தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள், அய்யன் திருவள்ளுவர் தினம், சமத்துவ பொங்கல் விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் na karthik Ex M L A அவர்கள் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பொதுமக்கள் ஆயிரம் பேருக்கு நல உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து வாழ்த்து சிறப்புரையாற்றினார். பெரிய கடை வீதி பகுதி ஒன்று செயலாளர் மார்க்கெட் எம் மனோகரன், கழக தீர்மான குழு இணை செயலாளர் பி நாச்சிமுத்து, தீர்மான குழு உறுப்பினர் மூரா செல்வராஜ், நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் சுந்தர் ஆகியோர் முன்னிலையில் கோவை மாநகர் மாவட்ட திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் ஏ எஸ் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் எண்பத்தி ஓராவது வட்டக்கழக செயலாளர் டவுன் ப ஆனந்த் கழக கொடியை ஏற்றினார். அஷ்டலட்சுமி, ஆர் செல்வராஜ், துளசிராஜன், கோவை சிவா, கார்த்திகேயன், பாலாஜி ராஜேஷ், பாலாஜி ரமேஷ், கழக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.